இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் குருத்தோலை ஞாயிறை கொண்டாடுகின்றோம். இயேசு இந்த உலகத்திற்கு எதற்கு வந்தார் என்பதை நன்கு அறிந்திருந்தார். அதனால்தான் யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 இறைவார்த்தை 14 கூறுகின்றார், நான் எங்கிருந்து வந்தேன், எங்கு செல்கின்றேன் என்பது எனக்கு தெரியும் என்று. இயேசு தமது விண்ணக தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற எருசலேமுக்குள் நுழைந்தார். மக்கள் அனைவரும் அவரை மரக்கிளைகளை அசைத்து வரவேற்றனர். இது வெற்றியின் அடையாளம், அமைதியின் அடையாளம். யூத மற்றும் ரோமானிய கலாச்சாரங்களில் கிளைகளை அசைப்பது என்பது ஒரு அரசனை வரவேற்பதற்காகவும் அவரை கொண்டாடுவதற்காகவும். இன்று நாம் சிந்திப்போம், உண்மையில் இயேசுவை நமது அரசராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோமா? அவரை நமது அரசராக முழு மனதோடு ஏற்று ஆராதிக்கின்றோமா? அல்லது நமது குடும்பம், வேலை, பணம், திறமைகள், பொழுதுபோக்கு போன்றவைகளில் முக்கியத்துவம் கொடுத்து இயேசு அரசர்களுக்கெல்லாம் அரசர், நம்மை வழிநடத்துபவர் என்பதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? புனித வாரத்திலே அடியெடுத்து வைத்திருக்கும் நாம் நம்மை படைத்து வழிநடத்தும் அரசர்களுக்கெல்லாம் அரசர் நம் அன்பு ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரின் அன்பு பிள்ளைகளாக வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.